மலிவு விற்பனை மூலம் மக்கள் மனம் கவர்ந்தவர்கள் ட்ரோன்சி சோழன் பல் பொருள் வாணிபம். இவ்வார இறுதியில் புதிய பொருட்களின் மலிவு விற்பனை. சமையல் அறைக்கு தேவையான மிக உயர்தர பொருட்களை நீங்கள் நம்ப முடியாத மலிவு விலையில் தெரிவு செய்து பெற்றுக்கொள்ள இப்பொழுதே விரையுங்கள். இங்கு நீங்கள் பார்க்கும் பொருட்கள் அனைத்தும் மிக மிக மலிவான விலையில் இவ்வாரம் வழங்கப்படுகின்றது. விரையுங்கள், சோழன் பல்பொருள் வாணிபம், ட்ரான்சி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் ஒளி ஊடகத்துடன் மிக ஆர்வத்துடன் இணைந்து வருகின்ற உங்களுக்கு எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்து ஆதரவு வழங்குமாறு மிக்க அன்போடு வேண்டுகோள் விடுக்கின்றோம். இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. பிரான்சில் மே பதினெட்டு ஈழத்தமிழர் நெஞ்சங்களில் நீங்காது நிலை பெற்ற நாள் மே பதினெட்டு. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் வரும் ஒவ்வொரு ஆண்டிலும் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் வலியின் நினைவுகள். ஆறாத வலி தந்த வலி சுமந்த மறக்க முடியாத நாட்கள். கண்ணீரில் வழிந்த உப்பு சுவையை சுவைத்து உணர்விழந்து போன நாட்கள். எங்கனம் மறப்பது? எப்படி மறப்பது? எப்போது மறப்பது? எமக்கான நீதி பெறும் வரை உணர்வாய் பயணிப்போம். தேசிய உணர்வாளர்கள் ஒருங்கிணைந்து அழைக்கின்றார்கள். ஈழத்தமிழன் ஆழ்ந்துறங்கும் நேரம் இதுவல்ல, விழித்திருந்து செயல்பட வேண்டிய காலம். மே பதினெட்டு அன்று Paris இல் அனைத்து Tamil மக்களும் அணிதிரளுமாறு வேண்டப்படுகின்றனர். விவரங்கள் அனைத்துக்கும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, France.
எங்கள் இனம் அழிந்ததடா சூழ்ச்சியிலே, அனாதைகள் ஆனோமடா உலகினிலே, அனாதைகள் ஆனோமடா உலகினிலே. வங்கக்கடல் சொல்லுதடா உண்மைகளை, வங்கக்கடல் சொல்லுதடா உண்மைகளை, அந்த அலைகள் சொல்லி ஓய்ந்ததடா சோகங்களை, அலைகள் சொல்லி ஓய்ந்ததடா சோகங்கள்.
முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்த டி ஷர்ட்களை Paris Diamond House, Dubai Jewellery, Oregon Jewellery, அசத்தோ நிறுவனங்கள் இலவசமாக விநியோகிக்கின்றன. குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு நேரில் வருகை தந்து டி ஷர்ட்களை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
விழிகள் சிந்தும் துளிகள் ஆறும் இழந்தானே.
என்றும் என்றும் எங்கள் தேசம்.
Paris லண்டன் இடையே ரயில் சேவை வழங்கும் யூரோஸ்டார் நிறுவனம் ஐம்பது புதிய ரயில்களுக்கு முன்பதிவு செய்துள்ளது. ஐரோப்பாவின் பிரதான வழித்தடங்களை மேம்படுத்துவதற்காகவே இந்த ஐம்பது புதிய ரயில்களை முன்பதிவு செய்திருப்பதாக யூரோஸ்டார் தெரிவிக்கின்றது. கடந்த ஆண்டு பதினெட்டு புள்ளி ஆறு மில்லியனாக இருந்த பயணிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து முப்பதுக்குள் முப்பது மில்லியனாக உயர்த்த யூரோஸ்டார் இயக்குநர்கள் விரும்புகிறார்கள். யூரோஸ்டார் லண்டனுக்கும் ஐரோப்பிய கண்டத்துக்கும் இடையே தனது சேவையை விரிவுபடுத்த திட்டமிட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இவை செயல்படுகின்றன. தங்கள் சேவைகளுக்கு பெரும் தேவை உள்ளது மற்றும் ஐரோப்பிய வழித்தடங்களை விரிவுபடுத்துவதற்கான இலட்சியம் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாதைகளை தொடங்குவதை கருத்தில் கொண்டு இவை அமைவதாக யூரோஸ்டார் தலைமை நிர்வாகி தெரிவித்திருக்கிறார். தற்போது Eurostar Saint Pancras, Paris, Lille, Brussels, Rotterdam, Amsterdam இடையே நேரடி சேவைகளை இயக்குகிறது. பிரசல்ஸில் உள்ள சேவைகளை Germany உடன் இணைக்கிறது. இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது இருபத்தைந்தாம் ஆண்டின் முற்பகுதியில் யூரோஸ்டாரின் புதிய விடயங்கள் அறிவிக்கப்பட உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐரோப்பிய ரயில் நிறுவனமான தலிசுடன் யூரோஸ்டார் இணைந்தது. யூரோஸ்டார் இரண்டு மில்லியன் யூரோ ஆண்டு வருவாய் என வியாழன் அன்று முதல் முறையாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இந்த எண்ணிக்கை முன்னைய ஆண்டை விட இருபத்தாறு சதவீதம் அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நிர்வாகத்திற்கு உட்பட்ட நுவல் கலடோனியில் வன்முறை சம்பவங்கள் தீவிரமடைந்துள்ளன. குறிப்பிட்ட சம்பவங்கள் கட்டுப்பாடுகளை மீறிச் செல்கின்றன என தெரிவிக்கப்படுகின்றது. சூறையாடல்கள், வாகனங்களுக்கு தீ வைத்தல், வர்த்தக நிலையங்களை சேதப்படுத்துதல், வீதிகளில் தீ மூட்டுதல் என்பன தொடர்கின்றன. சேதமாக்கப்பட்டவற்றின் பெறுமதி நூறு மில்லியன் யூரோ என கணக்கிடப்பட்டுள்ளது. நுவல் கலடோனி நிலவரம் குறித்து ஆராய Paris இல் மே பதினாறு வியாழக்கிழமை அன்று பாதுகாப்பு சபை கூட்டப்பட்டது. இதில் குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் கலந்து கொண்டார். நுவல் கலடோனியல் டிக்டாக்கு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron தடை விதித்திருக்கிறார்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Nouvelle-Calédonieயில் கலவரம் தொடர்வதால் சட்ட அமுலாக்க படைகள் அங்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிரிவினைவாதிகளின் கிளர்ச்சியால் நுவல் கலடோனியில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டு இரவு கலவரங்களுக்கு பின்னர் நுவல் கலடோனியின் துறைமுகங்கள், விமான நிலையம் என்பனவற்றை பாதுகாக்க இராணுவத்தை அனுப்பியிருப்பதாக France பிரதமர் கேப்ரியல் அத்தால் தெரிவித்துள்ளார். இரண்டு பேரை கொன்றதாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை கைது செய்திருப்பதாக France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். கலவரம் தொடங்கியதில் இருந்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். மூன்று இளம் கலிடோனியர்கள், இரண்டு ஜொண்டாபினர். நௌமியாவில் மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்திருக்கிறார்கள். நுவல் கலடோனியில் அவசர நிலை அமலுக்கு வந்துள்ளது. பாதுகாப்பு சபையின் புதிய முடிவின்படி ஒழுங்கை பராமரிப்பதை உறுதி செய்வதற்காக கூடுதல் பணியாளர்கள் அனுப்பப்படுவதாக பிரதமர் அறிவித்திருக்கிறார். கலடோனியர்களுக்கான ஒழுங்கு மற்றும் பாதுகாப்புக்கு திரும்புவது தொடர்ந்து பரிமாற்றம் செய்வதற்கான முழுமையான முன்னுரிமை உள்ளது என்று பிரதமர் கேப்ரியல் அத்தால் கூறியுள்ளார். France நாட்டில் மைக்ரோசாஃப்ட், அமேசான் ஆகியவை ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் யூரோவை முதலீடு செய்கின்றன. France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் விடுத்த வேண்டுகோளை அடுத்து உலகின் முன்னணி தொழில் நிறுவனங்கள் பிரான்சில் முதலீடுகளை மேற்கொள்கின்றன. பிரான்சின் தொழில்நுட்பத் துறையில் ஏ ஐ திறன் மற்றும் ஆதரவுக்கு நிதி அளிப்பதுடன் பிரான்சில் கிளவுட் மற்றும் ஏ ஐ உட்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதற்கு நான்கு பில்லியன் யூரோவை செலவிடுவதாக மைக்ரோசாஃப்ட் தெரிவித்துள்ளது. அதன் முதலீட்டில் ஒரு பகுதியாக மைக்ரோசாஃப்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் பிரான்சுக்கு இருபத்தையாயிரம் கிராபிக் சிப்களை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது.
அத்துடன் பிரெஞ்சு நகரமான மூலாவுஸில் ஒரு புதிய தரவு மையத்தை திறக்கவும் திட்டமிட்டுள்ளது. இதற்கிடையில் அமேசான் பிரான்சில் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் யூரோவை முதலீடு செய்ய உறுதியளித்துள்ளது. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைகளை உருவாக்க உள்ளது. இருபத்தைந்தாம் ஆண்டு இறுதிக்குள் இருபத்தையாயிரம் அதிநவீன ஜிபியூக்கள் அல்லது கிராபிக்ஸ் செயலாக்க அலகுகளை பிரான்சுக்கு கொண்டுவர திட்டமிட்டிருப்பதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒரு மில்லியன் மக்களுக்கு பயிற்சி அளிக்க இருக்கிறது. இருபத்தேழாம் ஆண்டுக்குள் இரண்டாயிரத்து ஐநூறு ஏஐ ஸ்டார்ட் ஆப் நிறுவப்பட உள்ளது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் மே முப்பதாம் தேதி மருந்தகங்கள் பார்மசி கதவடைப்பு செய்ய உள்ளன. மருந்தகங்களின் பணியாளர்கள் மே முப்பது அன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France மருந்தக பணியாளர்களின் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு இந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறது. எஃப் எஸ் பி எஃப் வேலை நிறுத்தத்துக்கான அழைப்பை வெளியிட்டுள்ளது. மருந்தகங்கள் தொடர்பான சுகாதார காப்பீட்டு பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மே முப்பது வியாழன் அன்று வேலை நிறுத்தத்திற்கு எஃப் எஸ் பி எஃப் அழைப்பு விடுத்துள்ளது. சமூக மருந்தாளுநர்களின் கூட்டமைப்பு மே பதினாறு வியாழக்கிழமை அன்று மே முப்பது வேலை நிறுத்தம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.